தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது, என்னென்ன சூழ்நிலைகள்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிரக மாற்றங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, எதை வச்சு நம்ம கிரக மாற்றங்கள் சொல்கிறோம்? இப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் வரும்பொழுது நம்ம சொல்கிறோம் ஆனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ யாருடைய வீட்டுக்கு சூரிய பகவான் வரார் சொல்லுங்கள்? சந்திரனுடைய வீட்டுக்கு சூரிய பகவான் வரார், சந்திரனுடைய இல்லத்திற்கு. அடுத்தது சந்திரன் வந்து கடகராசிக்குரிய இடம், அந்த இடத்துக்கு சூரிய பகவான் வர்றார். அப்படி வரும்பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமான நல்ல வழியில் நல்ல முறையில் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு சில பேர் வந்து சில கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிரக பார்வைகள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குது. எந்தெந்த இடத்துலேருந்து எந்தெந்த கிரகங்கள் பார்த்தால் நல்ல நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ குரு சுக்கிரன் இணைந்த சில ராசியை பார்க்கிறது, சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். குருவின் பார்வையில் ராகு இருப்பது அருமையான நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளில் நிறைய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும். எட்டாம் இடத்தில் பாக்யாதிபதி மறைந்தாலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. அதாவது ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும்பொழுது 7 8ஆம் அதிபதி 8ல் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. ஸோ கவலைப்பட வேண்டாம். அதே போல் மூன்றாம் இடத்தில் ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது குருவின் பார்வையில் ராகு இருப்பதால் சில விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லலாம். அரசு துறை அலுவலகத்தில் இருப்பவர்கள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் போன்றவருக்கு பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான விஐபி இருக்காங்க. அரசு அலுவலகத்தில் ஒரு மினிஸ்டரை பார்க்கணும், ஒரு அமைச்சரை பார்க்கணும், ஏதாவது ஒரு விஷயம் பேசணும், ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் நல்லபடியாக இருக்கும். நல்ல யோகங்கள் உண்டு தனுசு ராசி பொறுத்த அளவுக்கு. ஏன்னா ஏழாம் இடத்துல குரு இருக்கார். அடுத்தடுத்து சில விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போது தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது இதில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் தனுசு ராசியும் இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் சிரமமான சில ராசிகள் சில நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும்போது உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் படிப்பு மற்ற விஷயங்கள் எல்லாம் சில சில பிரச்சனைகள் இருக்கும். பூராட நட்சத்திரம் என்றைக்குமே கொஞ்சம் போராட்டம் தான். உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போதுமே சில சில விஷயங்களை கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். உடல்நிலையை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகள் பெறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. குழந்தை, ஆண் குழந்தை, பெண் குழந்தை, இந்த மாதிரி குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் அமையும். அவங்களுக்கு கன்சீவாக இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நல்லா அமையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ஆடி மாதத்தில் அற்புதமான யோகங்களை பெறக்கூடிய ராசி தனுசு ராசி. அதற்கான சில பேர் அதாவது கடன், நோய், எதிரிகளால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அதற்கான நிவர்த்தி சீக்கிரமாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ கவலைப்பட இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக ஆடி மாதம் அமையும். கடன் நீங்கும். முக்கியமாக கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை எப்படியாவது அடைச்சிருவீங்க. இதுவரை இருந்த கடன் தொந்தரவுகள் அனைத்தையும் தீர்ந்து ஏதோ அப்பாடா கொஞ்சமாவது நிம்மதியாக கடன் அடைச்சோம் அப்பாடான்னு உட்காரக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. எந்த நீண்ட நாட்களாக இருந்திருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் கூட தீரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இனி எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாதுன்னு யோசிச்சு செய்யுங்க. எதுலையும் அவசரம் காட்டாதீங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தித்து செயல்பட்டால் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வாராகி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்க. எவ்வளவு வாராகி அம்மன் வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளவு கூட ரொம்ப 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 நல்லது. நான் உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப சிறப்பானது வாராகி அம்மன் வழிபாடுன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவிலுக்கு போங்க. உங்கள் வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வாராகி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியில் தீபம் ஏற்றுங்க. வாராகி அம்மனை இருக்க பிடிச்சிக்கோங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. எவ்வளோ கூட தெய்வ வழிபாடுகள் பண்ணுறீங்களோ அவ்வளோ கூட நல்லது. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ வரைக்கும் ஆண் மூலம் பெண் மூலம் ரெண்டுமே இப்போல்லாம் திருமணம் நடக்கிறது இல்லை, ரொம்ப ரேராக தான் நடக்கிறது. அதுவும் ஜாதகம் பார்த்து பொருத்தம் இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிடுறாங்க. குடும்பம் நல்ல குடும்பமாக இருந்தால் கூட வேண்டாம். இப்போல்லாம் ஆண் மூல நட்சத்திரத்தை கூட தவிர்க்கிறார்கள். அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. சில மூல நட்சத்திரங்கிறது கணக்கு இருக்குது, அதுபடி தான் செய்யணும். ஆனால் அந்த மாதிரி செய்கிறதில்லை. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. குடும்பம், கணவன் மனைவி சற்று கவனமாக பேச்சுவார்த்தையிலெல்லாம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை நன்னா இருக்கும். வீண் வாக்குவாதங்கள் தவிர்க்கவும். தொழில் வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். நினைச்ச இடத்துக்கு இடம் மாற்றமோ வேலை மாற்றமோ நிறைய நல்ல விஷயங்களோ வேலை கிடைக்கிறதோ எல்லாமே அமோகமாக இருக்கும். பெண்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனத்துடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். லூஸ் டாக்கிங் வேண்டாம், கவனமாக இருங்க. திருமணம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு திருமணம் மறுமணம் உண்டு. திருமண விஷயம் கவனமாக நல்லபடியாக நடக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல சிறப்பு உண்டு. காதல் கைகூடும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு நன்னா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நல்ல அதிக லாபம் கிடைக்கும். ஓரளவுக்கு நல்ல லாபமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவீங்க. நிறைய நல்ல செய்திகள் நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், ஒரு தேநீர் விடுதி வச்சுருக்கேன், ஒரு கடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நல்லா சக்ஸஸ். ஒரு பேக்கரி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா லார்ஜஸ்ட் ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு என்ன தொழில் பண்ணலாமோ அந்த தொழிலை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு ராசிக்கு 20 விதமான தொழில் இருக்குது. அதில் ஒவ்வொருத்தர் 2-3 பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா? சில பேருக்கு வந்து அனுபவம் இல்லாத தொழிலாக இருந்தாலும் சில பேர் எடுத்து செய்யணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு நஷ்டம் வந்துடும். உங்களுக்கு எந்த துறையில் அதிக அனுபவம் இருக்கோ, இந்த தொழில் செஞ்சால் லைஃப்பில் நல்லா வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கோ, அப்போ நீங்கள் அதில் இறங்குங்க. என்ன தொழில் அப்படின்னு எடுத்தோன்னா தனுசு ராசி பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கும். குருவுடைய ஆதிக்கங்கிறதுனால எல்லாருக்குமே நல்லா தெரிந்த அளவுக்கு இருப்பீங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணுங்க, சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.
அதாவது aadi madha rasi palangal அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள். இந்த ஆடி மாதம்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா தட்சிணாயன புண்ணிய காலமானது பிறக்கிறது. தட்சிணாயன புண்ணியம் ஆடியிலிருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி முடிய உங்களுக்கு மார்கழி மாதம் வரையில் தட்சிணாயன புண்ணிய காலம் சிறப்பான ஒரு காலம். அடுத்ததாக இந்த ஆடி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் கொண்ட மாதமாக வருகிறது இந்த ஆடி மாதம். ஆடி அமாவாசை, ஆடி பூரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆடி அமாவாசை, அதே போல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, இதெல்லாமே சிறப்பான ஒரு விஷயம். நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பு. நாகபஞ்சமி மிஸ் பண்ணிடாதீங்க. நாகபஞ்சமி ரொம்ப விசேஷம். அதே போல் நாகபஞ்சமியில் சில ராசிக்காரர்களும் மிஸ் பண்ணக்கூடாது. கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நாகபஞ்சமி பண்ணிடுங்க. அதே போல் சில முக்கியமான ஒரு சில குறிப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் 27 முதல் ஒரு 45 நாட்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள் இந்த 45 நாள் நமக்கு எப்படி 3 பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த 3 பட்சம் இந்த 45 நாள் நீங்கள் எப்படி கடக்க போறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக கடந்து வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும். இது எல்லாமே ராசிக்கு நம்ம இப்போ ஆடி மாதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே பொது பலன்கள். 30லேருந்து 40% வரைக்கும் நிச்சயமாக பலிக்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக பலிக்கும். சில பேருக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்னது சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒரு சிறிய கட்டணத்தோடு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரத்தை பண்ணுங்கள். அதற்கான சில விஷயங்களை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எதற்காக நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு சமுதாயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்னைக்கு இந்த ஜாதகம் பார்க்கறது, இன்னைக்கு நம்ம ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது, இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமானது. அடுத்தது நான் எப்படி இருக்க போகிறேன், நடந்து முடிஞ்சு போச்சு, past is over, past over, present நடந்துட்டு இருக்கு, ஃபியூச்சர் is important. அதுதான் நான் சொல்கிறது. எதிர்கால வாழ்க்கை, கரியர் எப்படி இருப்பேன், என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய உத்தியோகம் எப்படி இருக்கும், உத்தியோகத்திலேயே தான் இருப்பேனா இல்லை நான் தொழில் பண்ணுவேனா, நான் சினிமாவில் நடிக்கலான் இருக்கேன், நான் நடிப்பேனா, எனக்கு வருமா வராதா, என்னோடய அட்டிடியூடுக்கு எனக்கு சரியாக இருக்குமா இருக்காதா? மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் உண்டு. ஒரு பெண்களாக இருந்தால் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன், நான் ஒரு வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்னோடய கெரியர் நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமா, நான் ஒரு மருத்துவராக இருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமான்னு you have to see your உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய you have to see your ஜென்ம ஜாதகம். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தெரியும். ஓகே, நமக்கு நன்னா இருக்குது, நன்னா இல்லை அப்படின்னு. அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஒரு சிறிய கட்டணத்தை ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றின விவரங்களை நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.